நியூஸ் ஃபர்ஸ்ட் யூ ரிப்போர்ட்டர் செய்தி வழங்குவதில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி மக்களே செய்தி வழங்கும் முறைமை. நாட்டின் பல பகுதிகளிலும் இருந்து எம்முடன் இணைந்து கொண்ட யூ ரிப்போர்ட்டர்களில் ஆறாவது செயலமர்வு இன்று நடைபெற்றது. வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற இந்த செயலமர்வில் பதிவு செய்யப்பட்ட நூறு யூ ரிப்போர்ட்டர்கள் கலந்து கொண்டிருந்தனர். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தி வழங்குவதற்காக யூ ரிப்போர்ட்டர்களிடமிருந்து கிடைக்க வேண்டிய பங்களிப்பு குறித்து அவர்களுக்கு தெளிவூட்டப்பட்டது. இதுவரை பதிவு செய்யப்பட்டுள்ள யூ ரிப்போர்ட்டர்கள் அவர்களது பகுதிகளில் செய்தியாளர்களாக கடமையாற்றி வருவதுடன் அவர்களில் சிலர் இன்று இந்த செயலமர்வில் பங்கேற்றிருந்தனர். இந்த செயலமர்வின் பின்னர் யூ ரிப்போர்ட்டர்களுக்கு நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தியறை மற்றும் கலையகத்தை பார்வையிடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டது.
சாதாரண மனிதர்களோட செய்தியை வழங்கக்கூடிய சக்தியை உருவாக்கி தந்த நியூஸ் ஃபர்ஸ்ட்டுக்கு நன்றி.
இப்படியான ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை உருவாக்கி நியூஸ் ஃபெஸ்ட் மூலமாக யூ ரிப்போர்ட்டர்களை தெரிவு செய்து அன்றைய கிராமங்களில் இருக்கின்ற அனைத்து செய்திகளையும் எமக்கு நிரந்தரமான முறையில் அறிவித்தல் கொடுப்பதற்கும் எங்களுடைய திட்டங்களை முன்வைப்பதற்கும் நியூஸ் ஃபெஸ்ட் இந்த மூலமாக எங்களை தெரிவு செய்து.